என்ன நண்பர்களே, மாமா காலையிலேயே ஹார்டின் போட்ட காஃபி கொண்டுட்டு வந்திருக்காருன்னு தானே யோசிக்கிறியே? வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, எந்த ஒரு ஆணும் பெண்ணும் தன்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத நாள் அவன் கல்யாண நாள். அப்புறம் என்ன நாள் <laughs> உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குமே. மொத மொதன்னு பொண்ணு மாப்பிள்ளைங்க பார்த்துக்கிட்ட நாள் தான். நான் என் அன்னைக்கிலேயே மொத மொதன்னு பார்த்த நாள் இன்னைக்கு தாங்க. அதனால தான் காலையிலேயே என் பொண்டாட்டிக்கு ஹார்டினோட ஒரு காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன். அன்னக்கிளி, இன்னைக்கு மாமா உனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து உன்னை அப்படியே கண்ணை செவக்க விட போறனா இல்லையான்னு பாரு.
அப்பனே விநாயகா, எல்லா மக்களையும் நல்லா வைப்பா. சரி, புள்ளைய எந்திரிக்கிறதுக்குள்ள நம்ம போய் காப்பியை போட்டு வைப்போம். ஆமா, இல்லைன்னா அப்புறம் எந்திரிச்சு பல்லு விளக்குறதுக்கு முன்னாடி காப்பி ஓட்டிலா காப்பி ஓட்டிலான்னு ஒரே நம்ம நம்ம தடுத்துருவாளுக. பல்லு விளக்குறாளுகளோ இல்லையோ, காப்பியை போட்டு முன்னாடி வச்சிடணும். ஆடி என்னட்டி இது இந்த வீட்டுல அதிசயமா இருக்கு. அன்னைக்கு 10 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, 11 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, நான் எந்திரிச்சு தானே இந்த வீட்டுல காப்பி ஓடுவேன். நான் எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்குள்ள இப்படி நொற பொங்க பொங்க காப்பி விட்டு வச்சிருக்கேன். என்னத்தாது இதுல என்னமா வேற வரைஞ்சிருக்கு? அடி அளவே இதயத்தை வரைஞ்சிருக்கு காப்பிக்குள்ள. இதயத்தெல்லாம் எப்படி வரைகிறாங்க இதுக்குள்ள? அத்தை கண்டு வரைஞ்சிருப்பாங்களோ மாமாவை நினைச்சு. ஏனுங்க அத்தை?
என்னட்டி அன்னைக்கிலே காலையில எந்திரிச்சதுல இருந்து அத்தை அத்தைன்னு ஒரே கூப்பாட்டா கிடக்குது. நான் காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு உட்காந்து எம்பிட்டு நேரமாச்சு. மார்கழி பிறந்துருச்சு, வாசல்ல கோலம் போடல, வாச தெளிக்கல, ஒன்னும் செய்யல. பல்லு விளக்கிட்டு மணிக்கணக்கா உட்காந்துருக்கேன், எனக்கு ஒரு ரோட்டா காப்பி கொடுக்கல. அத்தை அத்தைன்னு காலங்காத்தால என்னட்டி கத்திட்டு கிடக்குற? போய் காப்பியை போட்டு நல்லா சூடா ஆத்தி கொண்டுட்டு வாடி.
என்ன அது சூடா ஆத்தி கொண்டுட்டு வரவா? இந்த கிழவிக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சோ? சூடா எப்படி ஆத்தி கொண்டுட்டு வர முடியும்? சரி, எப்படியோ கொண்டுட்டு வருவோம். அப்ப இந்த கிழவி இந்த காப்பியை போடலைன்னு முடிவாயிருச்சு. வேற யாரு போட்டிருப்பா? அதுவும் காலையில இம்புட்டு சீக்கிரம் எந்திரிச்சு பால் வச்சுன கையோட காப்பி ஓடுறதுக்கு மாமா ஆண்டு போட்டிருப்பாங்களோ?
என்னட்டி குளிருக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? தன்னால பேசிக்கிட்டு இருக்கிறவ?
இந்த கிழவிக்கு என்ன? இன்னைக்கு நேத்தா கத்துறா. நான் கட்டிட்டு வந்த நாள்ல இருந்துதான் கத்துறா. அவ கத்துறதெல்லாம் நம்ம காதுல வாங்கிக்கிட்டோம்னா காலம் தள்ள முடியுமா? நல்லா ஆட்டம் போச்சு போ. இந்த காப்பியை யாரு போட்டிருப்பா? மாமா தான் போட்டிருப்பாரோ? இதயம்லாம் வரைஞ்சிருக்குன்னா மாமா தான் வரைஞ்சு போட்டிருப்பாரோ? அவருக்கு இப்படி இல்லாம பண்ண தெரியும். வய வரப்ப தவிர வேற ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சோம்னா என் மாமனை பார்வே காப்பியில எல்லாம் இதயத்தை வரைஞ்சு வச்சிருக்காரு.
எடிலா, வயசான பெரிய மனுஷி குளிர்ல நடுங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறேன். எனக்கு எந்திரிச்சு போய் காப்பியை போடாம நீ மட்டும் காப்பியை போட்டு வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கியோட்டி.
ஐயோ அத்தை, இந்த காப்பி நான் போடல.
வேற என்ன, நொப்ப வீட்ல இருந்து போட்டு கொண்டு வந்து வச்சுட்டு போனாலோ? என் மயன் வரட்டு இன்னைக்கு. ஒரு வயசான பொம்பளைன்னு கூட பார்க்காம இப்படி குளிர்ல நடுங்கி போய் காலை கையெல்லாம் விரைச்சு போய் உட்கார்ந்துருக்கிறேன். எனக்கு ஒரு ரோட்டா காப்பி ஓட்டு கொடுக்காம பகுமானமா திண்ணையில ஏறி உட்கார்ந்துக்கிட்டு சுட சுட என் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு காப்பியை குடிச்சுக்கிட்டு இருக்கியேட்டி. இன்னைக்கு என் மயன் வரட்டும் டி, உனக்கு இருக்கு.
ஐயா ஐயா, இந்த கிழவி சுப்பிரபாதத்தை ஆரம்பிச்சானா இன்னைக்கு விடிய விடிய பாடுவாளே. ஐயா, இவ ராகத்தை முதல்ல நிறுத்தணும். இங்க இருங்கத்த, இது காப்பி இல்ல, நான் உடம்ப குறைக்கிறதுக்காண்டி சீரகம் சோம்பெல்லாம் கொதிக்க போட்டு தண்ணி குடிக்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த சோம்பு தண்ணி வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு ரோட்டா ஊத்தி அந்த தாரேன்.
ஆத்தாடி ஆத்தா, அந்த விஷத்தெல்லாம் என்னால காலங்காத்தால குடிக்க முடியாது. என் மயமுட்டு சம்பாத்தியத்துல உட்கார்ந்து திண்டு உடம்ப பெருத்து போய் வச்சிருக்க பத்தியா, அதை நீ குடிச்சு தானா உன் உடம்ப குறை. நான் நரம்பாட்டமா இருக்கிறேன், எனக்கு எதுக்கு டீ சோம்பு தண்ணியும் சீரக தண்ணியும்?
ஆமா ஆமா, இவங்க மயமிட்டு சம்பாத்தியத்துல நான் மட்டும் உட்காந்து திண்டு உடம்பு பெருத்து போய் கிடக்குது, இவங்கெல்லாம் நடந்துகிட்டே திண்டு நரம்பாட்டமா இருக்காங்க. ஐயோ ஐயோ, காலங்காத்தால இருந்து கிளவிட்டு வாயை கொடுக்க வேணாம், நம்ம போய் கோலத்தை போடுவோம்.
கோலங்கள் கோலங்கள், அழகான கோலங்கள், கோலங்கள் கோலங்கள், சுப்பிரமணி போட்ட கோலங்கள். நல்ல மாக்கோலம் போட்டு பூவாலையே அலங்கரிச்சாச்சு. இன்னைக்கு அன்னைக்கு வந்து பார்த்துவிட்டு அப்படியே சொக்கி நிற்க போறா. அடேங்கப்பா, நான் ஒரு அரை மணி நேரம் அந்த கோலம் போடுறதுக்கு உட்காந்து குனிஞ்சு போட முன்ன இடுப்பெல்லாம் கடுத்து போச்சையா. வயக்காட்டில் போய் ஒரு நாள் முழுக்க வேலை செய்கிறேன், கொஞ்சம் கூட அலுப்பு தெரியாது. 50 கிலோ மூட்டையை கூட அசால்ட்டா இங்கிட்டு தூக்கி அங்கிட்டு வச்சிருவேன், கொஞ்சம் கூட வலி தெரியாது. இந்த கோலத்தை போடுறது எம்புட்டு சிரமமா இருக்கு. வீடியோ பார்க்குற நண்பர்களே, பொம்பளை வேலையும் சாதாரணப்பட்ட வேலை இல்லை போல, அதுவும் சிரமமா தாயா இருக்கு. நம்ம என்னமோ வாச தெளிச்சு கோலம் போடுறதுன்னு சொல்றோம், அந்த கோலத்தை கூட நுணுக்கமா போடுறதுல தான் அழகே இருக்கு. <laughs> என்னத்த சொல்ல, அப்படிலாம் போட்டா தானே பார்க்கறதுக்கு பார்வையா லட்சணமா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பொம்பளையை எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டு பாலை கறந்து காப்பி ஓட்டு கொடுத்து பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி புருஷனுக்கு நல்லது கெட்டது செஞ்சு, ஆத்தாடி ஆத்தா, இந்த பொம்பளைய காலம் பூரா ஓய்வே இல்லாம உழைக்குதுங்க. ஆனா ஒரு சிலர் நம்ம அதை மதிக்கவே மாட்டேங்கிறான். என்னத்தையோ இந்த வீடியோ பார்க்கறது நண்பர்களாவது இனிமே வீட்டில் உள்ள பொம்பளைங்களை மதிச்சு தன்னால முடிஞ்ச ஒரு உதவியை செய்யுங்கப்பா.
ஆத்தாடி ஆத்தா, விடிஞ்சு வெள்ளக்கோழி கூப்பிடுற வரைக்கும்ல நம்ம இப்படி உட்கார்ந்து இருந்திருக்கோம். இந்த காப்பினால பாதி பொழுது போயிருச்சு. அந்த காப்பியை இதுவரை யாரு போட்டாலும் தெரியல. சரி, போய் கோலத்தை போடுவோம். பாவு, என்னது இது? பூவாலேயே இப்படி அலங்கரிச்சு கோலம் போட்டிருக்கு. யாரு பார்த்த வேலையா இருக்கேன்? காலையில இருந்து நானும் பாக்குறேன், காப்பி ஓட்டு வைக்கிறதுல இருந்து பூக்கோலம் போடுறதுல இருந்து வித்தியாச வித்தியாசமா யாரோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாமாக்கு கோலம் போட தெரியாது, காப்பி ஓட்டதையாவது ஏத்துக்கறலாம் சரி மாமா போட்டான்னு. மாமாக்கு கோலம்னா என்னன்னே தெரியாதே. இது அழகா மாக்கோலம் போட்டு பூவாலேயே அலங்கரிச்சிருக்கு. யாரு பார்த்த வேலையா இருக்கேன்? இந்த நிம்மிக்குட்டி தான் கோலம் சொல்லித்தாங்கம்மா கோலம் சொல்லித்தாங்கம்மான்னு 2 நாளா கோல நோட்டை தூக்கிக்கிட்டே தெரிஞ்சா, ஒருவேளை அவ தான் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்கிட்ட கோலம் கத்துக்கிட்டு வந்து இப்படி முயற்சி பண்ணி பார்த்துருப்பாளோ என்னன்னு கேட்டு பாப்பான். அடி நிம்மி, அடிலா, அடி நிம்மி, இங்க வாங்க. என்னம்மா தூங்கிட்டு இருக்கும்போது ஏம்மா டிஸ்டர்ப் பண்றீங்க? ஏட்டி, ஒரு சடங்கான புள்ள மூஞ்சியில வெயில் அடிக்கிறது வரைக்குமா படுத்து கிடக்கிறது? மணி என்னன்னு தெரியுமா? அந்த ஆட்டோ வர்ற நேரத்துக்கு தான் போய் குளிச்சுட்டு கிளம்புவாளுக. மற்ற நேரம் என்னைய போட்டு பாடா படுத்தி எடுப்பாளுக. காலாலத்துல எந்திரிச்சு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பணும்னு இருக்க மாட்டியா? இந்த கோலத்தை யாரு நீ தான் எந்திரிச்சு போட்டுட்டு போய் படுத்தியோ? ஆமா, எனக்கு வேற வேலையே இல்லை பாருங்க. காலையில எந்திரிச்சு நான் கோலத்தை போட்டுட்டு திருப்பி போய் படுத்து தூங்குறேன். எனக்கு தூங்குறதுக்கே நேரம் பத்தலைன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுல எந்திரிச்சு வந்து கோலம் போடுறாங்களாம். இங்க பாருட்டி நிம்மி, அம்மாவும் இப்பதான் கோலமாவை எடுத்துட்டு வந்து கோலம் போடலான்னு உட்கார்றேன். அதுக்குள்ள வாசல்ல கோலம் போட்டு டெக்கரேஷன் பண்ணிருக்குமா. நானும் கோலம் போடல, நீனும் கோலம் போடல, வேற யாருமா போட்டிருப்பா நம்ம வீட்டு வாசல்ல வந்து? அம்மா, சிபிஐல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க வந்து கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. அட ஏம்மா நீங்க வேற, அப்பத்தா போட்டிருக்கோம், வேற யார் போடுவா? ஏட்டி, இப்பதான் உங்க அப்பத்தா தூக்க கலக்கத்துல எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு காப்பி ஓடல காப்பி ஓட்டு கொடுக்கலன்னு என்கிட்ட அரை மணி நேரமா சண்டை ஓட்டுட்டு வீட்டு திண்ணையில தான் உட்காந்துருக்கு. அது குளிர்ல நடுங்கி போய் விரைச்சு போய் தெரியுது. அதுவும் உனக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு வந்து வாசல்ல கோலம் போட்டுட்டு உட்காந்துருக்கு. அதுவும் அரை மணி நேரம் ஆகும் இந்த டெக்கரேஷன்லாம் பண்றதுக்கு. இந்த வேலையெல்லாம் அப்பத்தா பார்க்கலட்டி, வேற யாரு பார்த்துருப்பா? அம்மா, E1 police ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, யாரு கோலம் போட்டான்னு வந்து கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. சரியா? நான் போய் தூங்குறேன். திம்முற பத்தியா திம்முற, மறுபடியும் தூங்க போறோம்னு சொல்லிட்டு போறத. இவ வயசுல எல்லாம் நம்ம எம்பிட்டு வேலை பார்த்தா, இங்க பாரு எப்படி மூஞ்சியில வெயில் அடிக்கிற வரைக்கும் தூங்கி கிடக்குறா. இங்கிட்டு கிடக்கிறதா அங்கிட்டு எடுத்து போட மாட்டேங்குதுகளே இப்ப உள்ள பிள்ளைய. இம்பிட்டு அழகா டெக்கரேஷன் பண்ணி கோலம் போட்டது யாராத்தா இருக்கா? என்ன மாய மந்திரம், காலையில இருந்து வீட்டுல ஒரே மாய மந்திரமா நடக்குது. இங்கன காப்பி போட்டு வச்சது யாருன்னு தெரியல, வாசல்ல கோலம் போட்டு வச்சது யாருன்னு தெரியல. ஒருவேளை வீட்டுக்குள்ள ஆவி ஈவி பூந்துருச்சோ? ஐயோ என்னன்னு தெரியலையே. ஆவி போட்ட காப்பியதை நம்ம தெரியாம எடுத்து குடிச்சிட்டோமோ?
அடியில அன்னைக்கிலே நானும் காலையில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். மெண்டல் கணக்கா தனக்கு தானே பேசிக்கிட்டு திரியிறியே, என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா?
இந்த கிளவிட்ட உள்ள செய்தியை சொல்லுவோமா வேணாமா? வேணாம், என்னத்தை சொல்லிக்கிட்டு. பேய் போட்டா என்ன, ஆவி போட்டா என்ன, பூதம் போட்டா என்ன, கோலம் போட்டது நல்லா இருக்கு. நம்ம போட்டா என்னைக்கா இருந்தாலும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவா இந்த கிழவி. இன்னைக்கு நல்லா இருக்கிற கோலத்தை நம்ம போட்டோம்னே பேர் வாங்கிட்டு போயிருவோமே, எதுக்கு சொல்லிக்கிட்டு?
ஒண்ணும் இல்லத்த, வாய் நம நமன்னு இருக்கு. அதே மீன் வாங்கி குழம்பு வைப்போமா இல்ல கோழி அடிச்சு குழம்பு வைப்போமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மீனையும் கறியையும் வாங்கி டெய்லியும் திங்க வேண்டியது. அப்புறம் உடம்பு குறையல உடம்பு குறையலைன்னு சீரக தண்ணியும் சோம்பு தண்ணியும் குடிக்க வேண்டியது. என்னத்தையோ பண்ணிட்டு போறாளுக. வெந்ததை திண்டுபிட்டு விதி வந்தா போய் சேர வேண்டியதே. காணாங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தோட சமைச்சு வச்சேன் மாமா சமைச்சு வச்சேன். கொதிக்குது அது கொதிக்குது,
டாடா டாடா.
கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, குதிக்குது அது குதிக்குது, குழம்புக்குள்ள கொதிக்குதே. காணாங்கத்த மீன் வாங்கி அன்னக்கிளி மீன் வாங்கி காரத்தோட சமைச்சு வச்சேன் மாமா சமைச்சு வச்சேன்.
எங்க மாமா, காலையில எந்திரிச்சதுல இருந்து என்னையும் சுத்த விட்டது நீங்க தானா? நான் பேய் தான் வீட்டுக்குள்ள பூந்துருச்சா பிசாசு தான் வீட்டுக்குள்ள பூந்துருச்சோன்னு தன்னால அரண்டு போயிட்டேன் பாத்துக்கிறேங்க.
ஏன் அன்னக்கிளி, இந்த மாமனை தவிர உன்னைய சுத்த விடுறதுக்கு வேற யார் வருவா சொல்லு பாப்பா.
சரிதான் மாமா, சரிதான் மாமா. என் மாமனை தவிர வேற யார் என்னையும் சுத்த விட்டுற முடியும்? இல்ல இந்த அன்னைக்கு தான் வேற யார்கிட்ட சுத்தி சொக்கி போய் நிப்பா சொல்லுங்க பாப்பா. என் மாமன் கிட்ட தான் சுத்தி சுத்தி வந்து சொக்கி போய் நிப்பேன். ஏன் மாமா, உங்களுக்கு கோலம்னா என்னன்னே தெரியாதே. என்னமோ இதயத்துல எல்லாம் காப்பி போட்டு பூவால எல்லாம் கோலம் போட்டு வச்சிருக்கீங்களே, என்ன சங்கதி?
அட ஏன் அன்னக்கிளி கண்ணம் செவக்கிறதுக்கு கோலம் கத்துக்கிறது தான் பெரிய விஷயமா என்ன?
ஏ மாமா, எனக்கு தெரியாம மார்க்கெட்ல போய் மீன் வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு வச்சு மீன் முதக்கண்டு பொரிச்சு வச்சிருக்கீங்கன்னா என்னமாச்சும் விஷயம் இல்லாம இருக்காது. என்ன விஷயம்னு சொல்லுங்க மாமா, தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கு.
இப்ப என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிறேன்னு அப்படித்தானே? கண்ணை மூடு மாமா சொல்றேன்.
அட என்னது இது, சின்ன பிள்ளை கணக்குட்டா கண்ணை மூடு அது இதுன்னு. சரி என்னன்னு சொல்லுங்க மாமா, கண்ணை மூடிட்டேன்.
அன்னக்கிளி இப்ப கண்ணை தர பாப்போம்.
ஆத்தாடி, இது என்னது இது? சிகப்பு ரோசெல்லாம் கையில வச்சுக்கிட்டு என்ன மாமா இதெல்லாம், என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இந்த நாள் என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள் அன்னக்கிளி. என் தேவதைய முதல் முதல்ல பார்த்த நாள் இன்னைக்கு.
ஐயோ மாமா, ஆமால்ல, நான் மறந்தே போயிட்டேன் பாத்துக்கிறேங்க. இன்னைக்கு தானே நம்ம ரெண்டு பேரும் முத முதல்ல சந்திச்சுக்கிட்ட நாளு. ஐயோ மாமா, இதனாலதான் காலையில இருந்து எனக்கு ஒன்னொன்னா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ. சீ, நான் எப்படித்தான் மறந்தேனே தெரியலையே மாமா.
சரி சரி, இப்ப என்ன அதனால என்ன? ரோசா பூவை தலையில வையி.
மாமா நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
என் அருமை பொண்டாட்டி அன்னக்கிளி அம்சமா இருக்கம்மா, மாமா கண்ணே பற்றும் போல இருக்கு.
ஐயோ சும்மா இருங்க மாமா, நீங்க வேற என்னத்தையாச்சும் சொல்லிக்கிட்டு. என்ன வீடியோ பார்க்குற நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.